தாம்பத்தியம் புனிதமா தீட்டா? கேள்வி ரொம்ப வித்தியாசமான கேள்வி. நிறைய இடங்களில் தாம்பத்தியம்ன்றது ரொம்ப ரொம்ப அனைவரும் போற்றி புகழக்கூடிய ஆனந்தம் அடையக்கூடிய விஷயமாக தான் பார்க்கிறோம். ஆனால் கேள்வி எப்படி இருக்குது? அது புனிதமான விஷயமா அல்லது தீட்டான விஷயமா அப்படின்ற விஷயம் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விக்கான உரிய பதில் ஒரே வரியில் பதில் சொல்லணும் அப்படின்னா, அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய ஆணும் பெண்ணும் அவர்களுடைய சிந்தனையை பொறுத்து அதுக்கு பதில் இருக்கும். சிந்தனை என்ன? தாம்பத்தியத்தில் நாம் இரண்டு பேரும் ஈடுபடுகின்றோம் அப்படின்னா எதற்காக ஈடுபடுகின்றோம்? நம்மளுடைய புலன் திருப்திக்காக ஈடுபடுகின்றோமா? அல்லது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய செல்வங்களை சேர்க்க வேண்டும் என்று வரோமா? அல்லது இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னன்னு கண்டுபிடித்து அந்த வாழ்க்கையினுடைய குறிக்கோளுக்கு அடைவதற்கு ரெண்டு பேரும் ஒன்றாக செல்வோமா? இதுதான் வந்து தாம்பத்தியத்தினுடைய முக்கியமான குறிக்கோள்.